இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நில புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நில புலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவினுடைய சீடர் திருத்தூதர் பேதுரு இயேசுவிடம் வருகிறார். வந்து இப்படி சொல்லுகிறார், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே. இப்படி பேதுரு சொல்கிறார் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மையே நம்பி உம் பின்னால் வருகிறோமே, இதனால் எங்களுக்கு என்ன பயன்? எங்களோட எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன?
இதை பேதுரு தனிப்பட்ட விதத்திலே கேட்கவில்லை, அவருக்காக கேட்கவில்லை, மாறாக தன்னோடு இருக்கக்கூடிய எல்லா சீடர்களின் சார்பாக சீடர்களுக்காக கேட்கிறார். எனவேதான் சொல்லுகிறார், நாங்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் எதை செய்தாலும் அதிலே ஒரு ஆதாயம் இருக்கும் என்ற அடிப்படையில் தான் செய்து கொண்டிருக்கிறோம். படிக்கக்கூடிய பிள்ளைகள் எதற்காக படித்து கொண்டிருக்கிறார்கள்? நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்றால் பெயரும் புகழும் கிடைக்கும், உரிய வேலை கிடைக்கும், இன்னுமாக நல்ல ஒரு பதவி, ஒரு சிறந்த இடம் கிடைக்கும், அல்லது ஒரு அறிவு, ஒரு திறமை, ஒரு ஞானம் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே தான் படிக்கிறார்கள். வேலைக்கு செல்பவர்கள் என்ன ஆதாயத்திற்காக செல்கிறார்கள்? அந்த வேலையின் வழியாக நல்ல ஊதியம் கிடைக்கும், அதன் வழியாக தாங்கள் விரும்பியதை வாங்கிக் கொள்ளலாம், தங்களுடைய குடும்பத்தை கவனித்துக் கொள்ளலாம். இப்படியாக எல்லாரும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிற பொழுது, நாங்கள் இயேசுடைய சீடர்கள் இயேசுவை பின்பற்றுகிற பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன? ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன? உலகம் முழுவதும் ஆதாயமாக இருந்தாலும் முக்கியமானது எது? கிறிஸ்தவர்களுக்கு ஆன்மாவினுடைய மீட்பு. இந்த ஆன்மா கடவுளால் படைக்கப்பட்டது. அது கடவுளை சென்றடைய வேண்டும். அது கடவுளுடைய அன்பு பரிசான அந்த விண்ணக பேரின்ப வாழ்வை, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆன்மா அந்த ஆண்டவரை அடைகிற வரை அது ஏங்கி கரை கரையிலே தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மீனை போல ஏங்கிக் கொண்டே இருக்கும். எனவே நம்முடைய வானக தந்தையான ஆண்டவரிடத்திலே நாம் செல்ல வேண்டும். அவருடைய அன்பை, அருளை, ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாய் அனுபவிக்க வேண்டும். இதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய உச்சகட்ட ஆதாயமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் பொருட்டு, நற்செய்தியின் பொருட்டு யாரெல்லாம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நிலை வாழ்வு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிலை வாழ்வை பெறாமல் போகார் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வணங்கக்கூடிய புனிதர்களெல்லாம் இப்படியாக ஆண்டவருடைய அந்த அன்பு பரிசை பெற்றவர்கள்.
அன்னை தெர புனித அன்னை தெரசாவாக இருக்கலாம், புனித அந்தோணியாராக இருக்கலாம், புனித சவேரியாராக இருக்கலாம், புனித செபஸ்தியாராக இருக்கலாம். இவர்களெல்லாம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரை ஒப்பற்ற செல்வமாக கருதி அவரையே ஆதாயமாக கொண்டு அவரை பின்பற்றியவர்கள். இறுதியிலே அவர்கள் ஆண்டவருடைய அந்த நிலை வாழ்வை பரிசாய் பெற்றிருக்கிறார்கள். எனவேதான் இன்றும் நம் மத்தியிலே அவர்கள் நிலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வழியாய் நாம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றும் அவர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் முன்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதோ ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்பதற்காக ஆண்டவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த உலகம் ஒருவேளை உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்காமல் இருந்திருக்கலாம், இந்த உலகம் உங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு நிச்சயமான நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நிலை வாழ்வை பரிசாய் கொடுப்பார். இந்த உலகத்திலே நீங்கள் துன்பத்தை அனுபவிப்பது போல இருக்கலாம், ஆனால் விண்ணக பேரின்ப வீட்டிலே உங்களுக்கு, உங்களுடைய பெற்றோருக்கு ஆசீர்வாதம் உண்டு. உங்களுடைய தியாகத்தின் வழியாக, உங்களுடைய இந்த அர்ப்பணத்தின் வழியாக ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். ஆண்டவர் மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக செல்வத்திலே நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள். ஆண்டவர் ஒப்பற்ற செல்வம், விட்டு கொடுங்கள். சுயநலம், பேராசை இவற்றையெல்லாம் விட்டு விடுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நோயோடு தேடி வந்தவர்கள் ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர், கண்ணீரோடு வந்த பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை பரிசாய் கொடுத்த ஆண்டவர், இறந்து கிடந்த உடல்களுக்கு உயிரை மீண்டும் கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாக உங்களை குணப்படுத்துவார். நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை செய்வார். நிச்சயமாக அவர் உங்களை கைவிட மாட்டார் என்ற உறுதியோடு இருங்கள். ஆண்டவர் மேலான கைமாறை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமாக இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசிர்வதியும், எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசிர்வதியும். அவர்கள் மனம் விரும்பும்படியான அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய திருவுளத்தின்படி நீர் அவர்களை வழிநடத்துவீராக.
இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, உமக்காக வாழ்வை அர்ப்பணித்திருக்கக்கூடிய, நற்செய்தி அறிவிப்பதற்காக பல தியாகங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இம்மையிலும் மறுமையிலும் நீர் ஆசிர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். இவர்களின் உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றித்தார். இவர்களுடைய குடும்பங்களை ஆசிர்வதியும். பெற்றோர், உற்றார், உறவினர்கள், இன்னும் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் கண்டு உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசிர்வதியும். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்மையே தஞ்சமென நம்பி வந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. எங்கள் மீது இறங்கும். எங்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே நீரே எங்களுக்கு பாதுகாப்பாய் வாரும். எந்த நோய் நொடியும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள், சந்தேகங்கள், வறுமை எல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் மற்றவர்களை மதிக்கும்படியாய், அன்பு செய்யும்படியாய், மன்னிக்கும்படியாய் நீர் குடும்பங்களை ஆசிர்வதியும். பொறுப்போடு குடும்பத்தை வழிநடத்தும்படியான ஞானத்தை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு இளைப்பாறுதலை தாரும். இதோ இந்த ஆன்மாக்களுடைய குற்றங்களை குறைகளை பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நற்காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் தாரும். நிலை வாழ்வை பரிசாய் கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.